வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் சூப் பண்ணலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த குதிரைவாலி அரிசியை அஞ்சு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் கேரட்டை துருவி வச்சுருக்கேன். தோல் எடுத்துகிட்டு கழுவிட்டு துருவி வச்சுருக்கேன். அப்புறம் இங்கே தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். இங்கே வந்து குக்கரில் வந்து வெண்ணெய் போட்டிருக்கேன். நீங்கள் வெண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நெய்யோ ஆயிலோ போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு டீ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போது இந்த வெண்ணெய் சூடான உடனே அதில் இந்த குதிரைவாலி அரிசியை போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் வறுத்துக்கணும். கேரட்டையும் அதோடு போட்டு வறுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அதோட போட்டு வறுத்துக்கலாம். அது வதக்கியாச்சு. அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலில் பாதி தேங்காய் பால் அளவுக்கு ஊற்றிடலாம். தேங்காய் பால் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக எடுத்துட்டு ஊற்றி குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஒரு டீஸ்பூன் தான் நம்ம குதிரைவாலி அரிசி போ ஒரு டேபிள் ஸ்பூன் தான் நம்ம போட்டோம் குதிரைவாலி அரிசி. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு லேசாக உப்பு போட்டுக்கலாம். மிச்சம் வச்சுருக்க தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். மிளகு தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு தூள் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சோர்வாக இருக்கும்போது இதை சாப்பிட்டீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். இது ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்கள் எல்லா அரிசிலையும் பண்ணலாம். கம்பும் கோ கேப்பை அந்த ரெண்டும் மட்டும் ஊற வைக்கிற டைம் மட்டும் எட்டு மணி நேரம் ஆகும். எட்டு மணி நேரமாவது குறைஞ்சது ஊற வைக்கணும். இது வந்து அஞ்சு மணி நேரம். இந்த மாதிரி சாமை, தெனை இதெல்லாம் அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். இதை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you
friends. இதில் வந்து நான் வந்து கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பீட்ரூட்டோ இல்லை எல்லா காய்கறியும், முட்டைக்கோஸு அந்த மாதிரி காலிஃப்ளவர், அப்படி எந்த உங்களுக்கு காய்கறி பிடிக்குதோ அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதே மாதிரி இது குதிரைவாலி இல்லாமல் வரகு, சாமை, தெனை எதில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். Thank you friends.